Siragadikka Aasai சீரியலில் இணைய எபிசோடில் நம்ம muthu அண்ணாமலை கிட்ட வந்து பார்த்திங்கன்னா, நாங்களே எப்பயாச்சும் முடியிறப்ப அந்த ரூமை கட்டிக்கிறோம், அது வரைக்கும் எங்களுக்கு இருக்கவே இருக்குது, எங்கேயாச்சும் ஒரு இடம் அங்கேயே தங்கிக்கிறோம், எங்களுக்கு ரூமெல்லாம் தனியாலாம் ஒன்றும் வேணாம், அந்த ரூமில் அந்த மனோஜே தங்கிக்கிட்டோம் அப்படின்னு நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. இதை கேட்ட உடனே நம்ம மனோஜ் வந்து பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாப்புல முத்துவை பார்த்து. ஸோ இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணியும் வேணும்னே நகை வாங்கி கொடுக்குறேன்னு உங்கள் வீட்டுக்காரருக்கு சொன்னார்ல, அப்போ ஒரு சவால் விட்டீங்களே, அதே மாதிரி இப்பயும் ஒரு சவாலை போட்டுறாதீங்க அப்படின்னு வேணும்னே நக்கல் பண்ணுறாங்க. இதை கேட்குற மீனாவுக்கு பயங்கரமாக கோபம் வந்து, ஆமாம் நான் சவாலே விடுறேன், நாங்களே அந்த பணத்தை சம்பாரித்து இந்த ரூமை கட்டுறோம் அப்படின்னு சத்தியமே பண்ணுறாங்க நம்ம meena. ஸோ நம்ம முத்துவுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இவ எதுக்கு இப்போ போய் சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வருத்தம் தான் படுறாப்புல நம்ம muthu. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே நம்ம கடையில் மனோஜை காமிக்கிறாங்க. நம்ம மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்லையாட்டுக்கு, பிஸ்னஸ்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்கே ரோகிணி வந்து இந்த மாதிரி வந்து என்னோடய கிளைண்டோட ஒரு மேரேஜ் இருக்குது, ஸோ அந்த மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் நடக்கும், அங்கே நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி மனோஜை கூப்பிடுறாங்க. மனோஜும் ஆரம்பத்தில் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே டைமில் ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி எங்களுக்கு வந்து நிறையா ப்ராடக்ட் வேணும், நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா போக முடியல. இங்கே நம்ம muthu நைட் டைமில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராப்புல. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம மீனாவுக்கு ஃபோன் பண்ணி கீழே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஸோ என்ன சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு கார் டிக்கியை ஓப்பன் பண்ணால் டிக்கி ஃபுல்லாக ஒரே செங்கலாக அடுக்கி வச்சுருக்கிறாப்புல. எதுக்காகங்க செங்கல் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், நீ தானே நம்மளே வீடு கட்டணும்னு சொன்ன, அதுக்காகத்தான் இப்போலேருந்தே சேகரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி எனக்கு வந்த பேசஞ்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்கச்சுவாலை வச்சுருக்கிறாரு, ஸோ காசுக்கு பதிலாக நான் செங்கலாகவே வாங்கிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கலை வீட்டுக்குள்ளார தூக்கிக்கிட்டு போகிறாங்க. இதை பார்க்குற நம்ம விஜயா சும்மா இருப்பாங்களா, கிண்டல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மேலே மொட்டை மாடிக்கு எடுத்துகிட்டு போய் அந்த செங்கலெல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னி எபிசோடில் இதுதான் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.